அனைவருக்கும் வணக்கம். இன்று வான் பெற்ற மறைபொருள் பற்றி ஒரு சில வரிகள். அதாவது எல்லோரும் இந்த தீப திருநாளாகட்டும், எத்தனை பௌர்ணமி நாளாகட்டும், நான் திருவண்ணாமலைக்கு சென்றேன், பத்திரமாக வந்தேன். நான் திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு சென்றேன், நான் வருடம் வருடம் மாதம் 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 ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சென்றேன், சென்று கொண்டிருக்கிறேன். ஆனால் பத்திரமாக வீடு திரும்பி வந்து விடுவார்கள். இப்படி நான் சென்றேன், நான் சென்றேன், நான் சென்றேன் என்று சொல்வதில் ஒரு பெருமையும் இல்லை. திருவண்ணாமலைக்கு நாம் போய் அங்கு சென்று விட்டால் அங்கேயே தங்கிவிட வேண்டும் இறைவனை உபாசிக்க. இறை நாட்டத்திலேயே நம்ம ஒன்று அப்படியே கலந்து விட வேண்டும், உயிரினுள் உயிராய். நானும் சென்று வந்தேன். இப்போது ஒரு ட்ரெண்டாக போயிருக்கு. நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு நான் எல்லா பௌர்ணமிக்கும் சென்றுருவேங்க. பதினஞ்சு தடவை போயிருக்கேன், இருபத்தஞ்சு தடவை போயிருக்கேன். நான் ஒவ்வொரு பௌர்ணமியும் போவேன். போய் வருவதில் புண்ணியம் கிடையாது. போகிறாயா அங்கேயே தங்கிவிடு, வராதே, இல்லையா? ஏன் இதை சொல்றேன்னு கேட்டாக்கா, நம் உணர்வில் ஞானத்தபோவனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலைன்னு நானே நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாரையும் அவர் கூப்பிட மாட்டாரு. நாட்டத்தை கொடுத்து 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 ஒரு நாள் அளவுக்கு அதிகமாக நிறைய, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்து திருவண்ணாமலையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியும், நேரில் நான் பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அப்பொழுது நான் சென்று வந்தேன் சென்று வந்தேன் என்பதில் ஒரு பிரயோஜனமே இல்லை. தன்னை எறிய தன்னை எறிய தான் என்பதை அறிய தனக்கு சுகமே. புரியுதுங்களா? எப்பொழுதுமே ஒரு தடவை ஒரு இறை நாட்டத்தில் சென்று விட்டால் அந்த இறைத்தன்மை நம்மை பற்றிவிட்டால் அது நம்மை விடாது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் கூறு ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுமாமே, திருமூலர் சொல்லியது. அப்பொழுது நமக்கு வானத்தில் இருந்துதான் அனைத்து உத்தரவுகளுமே வருகிறது. ஒவ்வொரு மனிதனும் நம்ம நினைக்கிறோம், ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு பொருளை இப்படி எடுத்து அந்த பக்கம் வைக்கிறதுக்கு கூட அங்கிருந்து அந்த உணர்வு வந்தாதான் நாம் அதை நவுத்த முடியும். அதனால்தான் அவனன்றி ஓரணுவும் அசையாது. புரியுதுங்களா? அப்பொழுது யான் பெற்ற இன்பம் எனக்கு கிடைக்கிறது, பிரபஞ்ச சக்தி மூலம் ஏதோ ஒரு உணர்வு கிடைக்கிறது. ஏதோ ஒரு இடத்தில் நாம் வீட்டிற்குள்ளேயோ வெளியில் போகும்போதோ ஒரு இடத்தில் மனம் லயமாகிறது. மனம் என்று சொல்வதை விட உள்ளம், உள்ளுணர்வு லயமாகினால் அங்கிருந்து நமக்கு சமிக்ஞை கிடைக்கிறது. உடனே நாம் இதை செய்ய வேண்டும் என்று வீடியோ போடுவது போல் நினை நாம் நினைப்பது இல்லைப்பா, எது நடந்தாலும் நன்மைக்கே அவன் நடத்துகிறான். நாம் ஓடிக்கொண்டிருக்கும் பொம்மைகள். அதனால்தான் வான் பற்றி நின்ற மறைபொருள் கூறு எல்லாருக்கும் உத்தரவு.